ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு சிலுவை தியானம். நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். வாருங்கள், விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக கேளுங்கள், பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்வார். நம்முடைய சிலுவையை நாம் சுமந்து செல்வோம். வாருங்கள், இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை போகலாம். ஆகையால் இதோ தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேத பாரகரையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன். அவர்களில் சிலரை கொன்று சிலுவை சிலுவைகளில் அறைவீர்கள். சிலரை உங்கள் ஆலயங்களில் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி நான்கு. இரண்டு நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். மத்தேயு இருபத்தி ஆறு இரண்டு. பிலாத்து அவர்களை நோக்கி, அப்படியானால் கிறிஸ்து என்னப்பட்ட இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லாரும் சொன்னார்கள். இப்பொழுது சிறிய பாடல் கர்த்தருக்கு என்று பாடுவோம். அப்பொழுது கர்த்தர் வார்த்தையை நிறைவு செய்து உங்கள் அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும். சிலுவை சுமந்த உருவம் சிந்தி நரத்தம் புரண்டோடிய நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு தன்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆமேன். இந்த வார்த்தையின்படி ஒருவன் என்னை, அதாவது இயேசுவை பின்பற்ற நினைத்தால் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவீர்கள். கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் விசுவாசத்தை விட்டுவிடாதீர்கள். தொடர்ந்து உங்கள் விசுவாசத்தினால் அனைத்து காரிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுங்கள். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற நம்பிக்கையுடன் நாம் கர்த்தருடன் உறுதியாக பற்றி கொண்டு நடப்போமாக. இந்த வீடியோ பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். உங்களது லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்து விடுங்கள். மறக்காமல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி. God bless you.